வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழியை காக்க இனத்தை காக்க,
மொழியை காக்க இனத்தை காக்க,
மொழியை காக்க இனத்தை காக்க,
மொழியை காக்க இனத்தை காக்க,
தன் உயிரை ஈகம் செய்த,
தன் உயிரை ஈகம் செய்த,
தன் உயிரை ஈகம் செய்த
தன் உயிரை ஈகம் செய்த
அத்துணை போராளிகளுக்கும்,
அத்துணை போராளிகளுக்கும்,
அத்துணை போராளிகளுக்கும்
அத்துணை போராளிகளுக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மத்திய அரசே ஒன்றிய அரசே,
மத்திய அரசே ஒன்றிய அரசே,
மத்திய அரசே ஒன்றிய அரசே,
மத்திய அரசே ஒன்றிய அரசே,
சென்னை உயர்நீதிமன்றத்தில்,
சென்னை உயர்நீதிமன்றத்தில்,
சென்னை உயர்நீதிமன்றத்தில்
சென்னை உயர்நீதிமன்றத்தில்
தமிழை வழக்காடு மொழியாக்கு,
தமிழை வழக்காடு மொழியாக்கு,
தமிழை வழக்காடு மொழியாக்கு.
தமிழை வழக்காடு மொழியாக்கு.
அந்தந்த மாநிலங்களில்,
அந்தந்த மாநிலங்களில்,
அந்தந்த மாநிலங்களில்
அந்தந்த மாநிலங்களில்
அவர் அவர்கள் தாய்மொழியில்,
அவரவர்கள் தாய்மொழியில்,
அவர் அவர்கள் தாய்மொழியில்
அவரவர்கள் தாய்மொழியில்
வழக்காடு மொழியாக்க
வழக்காடு மொழியாக்க
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உண்ணா நிலை போராட்டம்.
உண்ணா நிலை போராட்டம்.
கோரிக்கை வெற்றி பெறும் வரை,
கோரிக்கை வெற்றி பெறும் வரை,
கோரிக்கை வெற்றி பெறும் வரை
கோரிக்கை வெற்றி பெறும் வரை
உண்ணா நிலை போராட்டம்.
உண்ணா நிலை போராட்டம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
உண்ணா நிலை போராட்டம்
உண்ணா நிலை போராட்டம்
வெல்க வெல்க வெல்கவே. நன்றி தோழர்களே, அனைவரும் அமரவோம்.